அதாவது நீங்களும் உங்க அம்மாவும் வெளியில போறப்போ அல்லது ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போறப்போ இப்படிலாம் இருக்கிறப்போ என்னென்ன மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வருது?
உங்க கல்யாணத்துக்கு நம்ம கடையில இருந்தா காய்கறி சப்ளை ஓகேயா?
நீக்கு கல்யாணம் ஆயிடுத்துறா அம்பி.
மாமி.
அப்புறம் மெய்டு பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாள் வேலை செஞ்சாங்க எங்க வீட்ல, புது மெய்டு. பத்து நாளைக்கு அப்புறமா வந்து
அதாவது வந்து
அதான் வந்துட்டீங்களே.
ஐயோ, இவங்களை எப்படி புரிய வைக்கிறது?
அவங்க உங்க தங்கச்சின்ல நினைச்சேன், இப்ப பாப்பான்னு சொல்றீங்க அப்படின்னு பத்து நாளைக்கு அப்புறம் கேட்டாங்க. என்ன இப்ப கேக்குறீங்க?
நியாயமா பேசுங்கம்மா நீங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏன்னா எங்க அம்மாவும் எங்க வீட்ல இருக்காங்க, சோ அவங்க தான் எங்களுக்கு காமனான அம்மான்னு நினைச்சுக்கிட்டாங்க.
ஓ,
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
இப்போ துணி கடைக்கெல்லாம் போகணும் அப்படின்னா ஏதாவது நம்ம செலக்ட் பண்ணும்போது you know நாங்கள் எவ்வளோ டைம் எடுப்போம் அப்படின்ட்டு.
பொம்பளைங்களோட துணி எடுக்க வந்தீங்களா?
உட்காருங்க சார், டைம் ஆகும். அவங்க எப்போ முடிப்பாங்கன்னு சொல்லவே முடியாது.
நான் ரெண்டு நாளா இங்கே தான் சார் இருக்கேன்.
அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க கொஞ்சம் யோசனை பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்டு கரெக்டாக தானே சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு நல்லா பண்ணி
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கீங்க, அப்போ கொஞ்சம் காண்டாவாவ. ஸோ அதே மாதிரி வெளியே போனாலும் சிஸ்டர்ஸ் மாதிரி இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் விதிங்கிறது தம்பி. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இல்ல, அவ ஃப்ரெண்ட்ஸே என்ன வந்து அவ அக்காவான்னு தான் கேக்குறாங்க. இன்னும் கூட அக்கா கூட இல்ல, சிஸ்டரான யார் அக்கான்னு தெரியல.
உருட்டு உருட்டு காசா படமா உருட்டி தள்ளுவா பாட்டுக்கு.
அதான் சார் மனசு
நீங்க உங்க தங்கச்சியும் நினைக்கிறாங்க. டேய், இந்த ஷோவை முடிச்சுக்கங்கடா டேய், அதுக்குன்னு ஒரு அளவு இல்லையா?
எப்பா சாமி போதும்டா, ஓட்டுனது ரீல அந்து போச்சு.
ஏமா அக்கா தங்கச்சியான்னு கேக்குறாங்கிற வரைக்கும் தாங்கிக்க முடியுது. நீங்க அவங்களோட தங்கச்சியான்னு கேக்குறதெல்லாம் எந்த வகையில நியாயம்?
எதுக்குயா உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
போட்டோ காமிப்பேன், என் பொண்ணு உங்க இவ்வளவு பெரிய பொண்ணு இருக்கா, உங்களுக்கு அக்கா மாதிரி இருக்காங்கன்னு கூட சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் சொல்றாங்களா இல்ல நீங்க ஆசைப்படுறீங்களா?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
என்னோட ரெண்டாவது மகளை பார்த்து எப்பவுமே சொல்றது வந்து, உங்க அம்மா தான் உனக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட் சிஸ்டர் மாதிரி இருக்காங்க.
அதாவது இந்த பொண்ணுக்கே நீங்க அக்கா மாதிரி இருக்கீங்க.
கேட்டா சொல்லும் உதவியா இழிக்கிற?
அதாவது இந்த பொண்ணுக்கு அக்கா மாதிரி இருக்கீங்க கூட சொல்ல அந்த நாலாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணுக்கு நீங்க அக்கா மாதிரி இருக்கீங்க.
சொல்லல.
அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிற நீ?
நீ வந்து அம்மாக்கு ஒரு தங்கச்சியா, நீ யாரும்மா புதுசா இருக்க அப்படின்னு கேட்பாங்க திடீர்னு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அந்த நாலாவது படிக்கிற பிள்ளை வந்திருக்கா?
வந்திருக்காங்க சார்.
அந்த பிள்ளைய கூப்பிடுங்க. அந்த பிள்ளைக்கு நீங்க அக்காவான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
நியாயம்னு ஒண்ணு இருந்தா
அதான் இல்லங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன்.
நீதின்னு ஒண்ணு இருந்தா, நேர்மைன்னு ஒண்ணு இருந்தா,
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்
தமிழக மக்களே, இந்த பொண்ணோட அக்கா இவங்கன்னு ஊரு சொல்லுதுன்னு அவங்க சொல்றாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு சின்ன தங்கச்சி நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை.
எல்லாம் சொல்றத பார்த்தா உண்மையா சொல்றாங்களா பொய் சொல்றாங்களானே தெரியல சார்.
எனக்கே அப்படித்தான் இருக்கு.
கிளாமரப்பில் சேமப்பில் உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
இந்த மாதிரி கமெண்ட்டுகள்ல எந்த கமெண்ட்லாம் உங்களுக்கு எரிச்சலா இருக்கு?
அம்மாவுக்கு பார்த்து அக்காவா உங்க அக்காவா அப்படின்னு கேட்பாங்க.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
அந்த வாரம் ஃபுல்லா வந்து நான் என்ன அக்கான்னு சொல்லிட்டாங்க, என்ன அக்கான்னு சொல்லிட்டாங்கன்னு அப்படின்னு ஊர் ஃபுல்லா பரப்புவாங்க.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி ஈஸ்வரா.
அம்மா பொண்ணுன்றதை விட அக்கா தங்கச்சின்னு சொல்றது ரொம்ப ஹர்ட் ஆகும்.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
எங்க அம்மா அழகா இருக்காங்கன்னு எனக்கே தெரியும். ஆனா சொல்லும் போது உங்க அம்மா அழகா இருக்காங்கன்னு சொன்னா போதாதா, உன்னை விட உங்க அம்மா தான் அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்ல.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம், நீ மறக்கலாம்.
அவளை விட அழகா இருக்கேன்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பட் அவளை வந்து கொஞ்சம் கம்மியா சொல்றாங்கன்றது கொஞ்சம் மனசு கொஞ்சம் வருத்தமா தான்
பொய் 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 பொய்.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க நீ போய் போய்
இல்லப்பா, சுத்தி கேமரா வச்சிருப்பாங்க.
இவங்களுக்கு வந்து எப்படின்னா உள்ளுக்குள்ள சந்தோஷமா தான் சார் இருக்கும். ஆனா வெளியே சொல்லும்போது எங்க இவ கஷ்டப்பட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
ஃபங்க்ஷன்லாம் போகும்போது நான் சிம்பிளா ட்ரெஸ் பண்ணுவேன், அவங்க கிராண்டா ட்ரெஸ் பண்ணுவாங்க.
ஸ்கூல்ல வந்து சொல்லிருப்பாங்களாம், இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளவு பெரிய பொண்ணு, அவ வந்து சொல்லுவா, இத பாரு உன்ன உன்ன எனக்கு
ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாங்கன்னு சொல்லிட்ட ஒரு ஆட்டம் ஆடுவா பாருங்க, டான்ஸ் ஆடுவா அவ. எனக்கு
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான், பேத்தனமா பேசாம இருக்கீங்க
பாருங்க, டான்ஸ் ஆடுவா அவ. எனக்கெல்லாம் ஏய் ஆடாதடி, எனக்கு கடுப்பா.
யார சொல்ற நீங்க?
எங்க அம்மா.
உங்க அம்மாவை தான் சொல்றீங்களா?
ஏக வசனம் பேசுறேன், கேட்டு பேசாம இருக்கீங்க.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
நீங்க காமன் அம்மாக்கு கீழே வளர்ந்துட்டதுனால நீங்க அம்மாவையுமே அக்காவாவே ட்ரீட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
நிறைய இடத்துல வந்து அவங்க நம்மள வெறுப்பேத்துற மாதிரி பண்றாங்களே சார். இது இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க, அன்னைக்கு அந்த நாள் ஃபுல்லா சொல்லி சொல்லி ஆடுவா.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
சார் எங்களை இளமையா இருக்கேன்னா அவங்க ஏன் சார் கஷ்டப்படுறாங்க? ஒரு அம்மா இளமையா இருக்கேன்னா அவங்க சந்தோஷம் தானே படணும், ஏன் கஷ்டப்படுறாங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
எனக்கு வந்து இப்போ முப்பத்தொன்பது வயசு தான் சார் ஆகுது. இப்பெல்லாம் வந்து முப்பத்தஞ்சு வயசுல தான் சார் மேரேஜே ஆகுது.
அவங்களால எங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எல்லாமே ரொம்ப டவுன் ஆயிடுது சார்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதான் சொல்லிட்டார்ல.
இந்த வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இதெல்லாம் ரொம்ப பழைய வார்த்தை. இதுக்கும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்க்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஏன் அம்மா எங்க தெரிய வேண்டாம்?
சார் வயசாயிருச்சு சார், நான் எங்க தெரிய, நான் யங்காவே நான் இருக்கேன்.
சி அதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
நீங்க ரெடியா அவங்களை இன்னும் கொஞ்சம் வயசானவங்களை போல காட்டிக்கொள்ள?
சார் நாங்க ஆக்சுவலி நாங்க அப்படியாக ரெடியா தான் இருக்கோம்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
எத்தனை பேர் ஸ்கூல் போகும்போது டூ பிளேட்ஸ் போடுறத ஹாப்பியா போட்டுட்டு போறாங்க.
ரெட்டை ஜடை
ரெட்டை ஜடை போடுறத ஹாப்பியா போடுறாங்க.
இந்தா கோல்ஸ், இத நீ கால்ல கட்டிக்கிட்டு காதல ஒரு ராதா மாதிரி நீ ஆடணும், அதுல வர ஹீரோ மாதிரி நான் பாடணும்.
நீங்க உங்க வயசுக்கு உண்டான ஆள் மாதிரி இருந்துக்க தயாரான்னு கேக்குறாங்க. நீங்க சீக்கிரமா பெரிய பிள்ளை ஆகுறீங்க.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஆனா மகளோட மூடு மட்டும் தெரியவே தெரியாது சார். வரும்போது இன்னைக்கு சிரிப்பா, அவ சிரிக்கும் போது நானும் சிரிக்கணும்.
கௌரங்க எல்லாரும் இப்ப சிரிக்கணும், இல்ல கடிச்சு விடுவேன்.
தம்பி இது நியாயம் இல்லப்பா.
அவ மூட் அவுட் ஆனா நான் ஒரு மாதிரி இருக்கல, அமைதியா போய் படுக்கிறீங்களா அப்படின்வா.
உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்க அம்மாவை ஆட்டி வைக்கிறீங்க?
சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன் பாரு.
என்ன செய்வ என்ன செய்வ?
சார் நான் அப்படிலாம் இல்ல சார், என்னை பார்த்தா அப்படியே தெரியுது.
அப்படிதான் தெரியுது, அதனால தான் கேக்குறேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அவங்க சொல்றது மட்டும் நான் கேக்குறேன்ல, அந்த மாதிரி நான் சொல்றதும் அவங்க கேட்கணும்னு இருக்கு.
நீங்க சொல்லுங்க, அவங்க சொல்றபடி தான் நீங்க நடக்கிறீங்களா?
சொல்லுங்க டாடி.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
ஆ நடக்கிறேன் சார். நேத்து கூட வெளில போவாதேன்னு நாங்க, நான் வெளில போலியே.
இல்ல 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 இல்ல
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நேத்து கூட வெளில போவாதேன்னு நாங்க, நான் வெளில போலியே.
இல்ல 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 இல்ல, சிலதெல்லாம் வந்து
இந்த நக்கலு, நயாண்டி, எடக்கு மடக்கு, எகடாசி, குத்தலு, குசும்பலு இதெல்லாம் பொள்ளாச்சியில வச்சு புதைச்சிட்டு வந்து
நம்மள வந்து இது பண்ணி கன்வின்ஸ் பண்ணி நான் போய் ஆகணும்.
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்குற நீ. இதே மேட்டர் என் ஏரியாவில செஞ்சிருந்தா முறுக்கு நகைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சிருப்பேன் தெரிஞ்சுக்க.
அங்க இருந்து எப்படின்னா எப்படிமா?
அப்படியெல்லாம் சொல்ற பேச்செல்லாம் கேட்கறதுலாம்
எல்லா பக்கமும் எனக்கு கண்ணு இருக்கு.
ரயில்வே ஸ்டேஷன்ல நின்னா கூட அங்க சவுண்டா பேசாதீங்க அந்த மாதிரிலாம் பண்ணல
ஏன் சவுண்டா பேசக்கூடாது ரயில்வே ஸ்டேஷன்ல?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு
சார்? அது ஒரு பப்ளிக் பிளேஸ். ஒரு
பப்ளிக் பிளேஸ்ல ஏன் சத்தமா பேசக்கூடாது? புரியல.
ஸ்பீக்கர் ஃபோன் வரும், ஸ்பீக்கர் போட்டு பேசுவாங்க. இந்த சைடுல இருந்தும் கேக்கும், அந்த சைடுல இருந்தும் கேக்கும். ஏதாவது ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போய் யாராவது
நீங்க கேள்வி கேட்கிற நீங்க பெரிய அறிவாளி, நான் உட்கார்ந்து பதில் சொல்றேன், ஏதோ அறிவு கட்ட மடைய மாதிரி பேசக்கூடாது.
என் வீட்ல என் போன்ல நான் பேசுறதுக்கு என்ன உனக்கு
அதானே கேக்குறேன்.
எனக்கு இரிட்டேட் ஆகுது.
காதான வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
வேன்ல ஏறினேன், ஃபோன் வந்துச்சு, பேசியிருக்கேன். ஏன் இவ்வளோ சவுண்டாக பேசுகிற? அமைதியாக பேசு, அமைதியாக பேசு, என்ன அமைதியாக பேசு.
ஏன்டா எது பேசினாலும் எது பேசுற எது பேசுற லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, அப்புறம் எப்ப பதில் சொல்றது?
உங்க வாய்ஸ் மட்டும் கேக்குது, சம்திங் அது யாருக்காவது டிஸ்டர்ப் ஆகும்ல.
அம்மா அவ்வளோ அக்கறையான ஆளா நீங்கெல்லாம்?
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
என்னை விட டாமினேட்டிங்கா இருக்காங்க, அதனால எனக்கு பிடிக்கல, அதனால நான் அவங்கள அடக்குறேன். எனக்கு பொறாமையா இருக்கு.
பொறாம
லைட்டா.
உங்க அம்மா உங்களை உங்களை விட கொஞ்சம் மேல இருக்காங்க, இருக்கட்டுமே, இருந்தா என்ன?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
முதல் எனிமியே அம்மா தானே. அம்மா தான் முதல் அடிமையும் அம்மா தான், முதல் எனிமியும் அம்மா தான்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
எனக்கு பொறாமையா இருக்கு, that's it. எங்க அம்மா என்னை விட வெள்ளையா இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அவங்க ரொம்ப அழகா தெரியுறாங்க, எனக்கு அது பிடிக்கவே இல்லை.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அம்மா நீ ஃப்ரண்ட்ல போமா, நான் பின்னாடி வரேன். எங்க அம்மா கூட நான் பக்கத்துல இருந்தேன்னா எங்க அம்மா தான் அழகா தெரிவாங்க.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம்.
எங்க அப்பத்தா ஒரு பழமொழி சொன்னான், எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு. அதை நினைச்சேன், சிரிச்சேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.